பொதுமக்களுடைய ஓட்டு எண்ணிக்கையை பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக விலகிவிடும். பொதுமக்களுடைய பார்வையிலிருந்து பொதுமக்களுடைய ஆதரவு இருக்காது. காரணம், டாஸ்மாக் ஊழல் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் போதைப்பொருள் வியாபாரம் என்பது மிக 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 ஒரு நிந்தனைக்குள்ளது, ஒரு வருத்தத்தை தரக்கூடியது. அதையெல்லாம் வைத்து பார்த்தால் சிவா, பாஜகவுடைய பயமுறுத்தல் மூலமாக பாஜகவை வைத்து வைத்து பூதம் காண்பித்து இந்துத்துவா வளர்ந்து விடும் தமிழகத்தில் என்று. ஆனால் இந்த முருகன் மாநாட்டிற்கு பிறகு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு யோகி ஆதித்யநாத் சென்னைக்கு வந்த பிறகு இருக்கக்கூடிய நிலைமைகளை எல்லாம் பார்த்தால் கண்டிப்பாக ஒரு ஃபுல் ஸ்டாப்புக்கு வந்துடலாம். கமா போடவே வேணாங்க சிவா. அந்த ஃபுல் ஸ்டாப் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியிலிருந்து ஆட்சி மன்றத்திலிருந்து தூக்கி எறியப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக முருகன் மகாநாடு தாக்கக்கூடிய ஒரு ஒரு நிர்பந்தம் ஏற்படுத்தக்கூடிய நிர்பந்தம் இந்து மக்களிடையே அதிகமாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் இந்து மகாநாட்டை பற்றி மிகவும் பயந்து போயிருக்கிறார்கள் என்று தான் தெரிகிறது. அதன் மூலமாகத்தான் சேகர் பாபுனுடைய அதிகமாக பேசுவது இப்படி பிரதிபலிக்கிறது சிவா. தமிழக அரசியலுக்கு எதிராக செயல்படக்கூடியவர் திருமாவளவன். எட்டாயிரம் ஓட்டில் தான் ஜெயிச்சாரே தவிர அவருக்கு இருந்த ஒரு வாக்கு வித்தியாசம் குறைந்து கொண்டே வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் அவர் தோல்வியுற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த பின்னணியில் பார்த்தால் விசிகா செய்வது ஒரு அரசியலை செய்கிறார்.
ரியல் ஒன் மீடியா நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து வரும் மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan சார் அவர்கள் நம்முடைய இருக்கிறார். வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
சார், இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் கலரின் அடிப்படையில பிரிச்சிருக்காங்க. அதாவது சிவப்பு கலர் வந்து திமுக வெற்றி பெற முடியாத தொகுதிகள். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் கலரை பொறுத்த வரைக்கும் கடினமாக உழைத்தால் அங்கு திமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள். இளம் பச்சை திமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள். அடர் பச்சை திமுக உறுதியாக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக வாக்காளர்களிடமிருந்து பிரிந்து விட்டது, நொசுங்கி விட்டது, அருவருப்பில் இருக்கிறார்கள் பொதுமக்கள். வாக்காளர்கள் கண்டிப்பாக திமுகவை மாற்ற வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்று. பச்சையோ வெள்ளையோ நீலமோ கருப்போ எதுவாக இருந்தாலும் அடர் பச்சை குளிர் பச்சையெல்லாம் விட்டுருங்க. பொதுமக்களுடைய ஓட்டு எண்ணிக்கையை பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக விலகிவிடும். பொதுமக்களுடைய பார்வையிலிருந்து பொதுமக்களுடைய ஆதரவு இருக்காது. காரணம், டாஸ்மாக் ஊழல் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் போதைப்பொருள் வியாபாரம் என்பது மிக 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 ஒரு நிந்தனைக்குள்ளது, ஒரு வருத்தத்தை தரக்கூடியது. அதையெல்லாம் வைத்து பார்த்தால் சிவா, தமிழக வாக்காளர்கள் ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி எறிய வேண்டும் என்று. அப்படித்தான் இது பலர் பார்க்கிறார்கள். நீங்க என்னதான் பச்சை சேப்பு கருப்பா இருந்தா கூட சரி, நீங்க எவ்வளவுதான் ஓட்டு கொடுத்தாலும் சரி, தமிழக மக்கள் இனி ஏமாற மாட்டார்கள் என்று தான் தெரிகிறது.
சார், இப்போ இந்த சிவப்பு கலர் குறிப்பிடப்பட்ட தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் திமுக வெற்றி பெற முடியாத தொகுதிகள், இந்த தொகுதிகள் கூட்டணி கட்சிகளுக்கு அதிகமாக கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி பேச்சு அடிபடுகிறது சார்.
எப்படி இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி உடையாது சிவா. மாதாந்திர வருமானத்திற்காக அந்த கூட்டணியிலே தொங்கிக் கொண்டிருப்பார்கள், தொங்கு சதை போன்று. காங்கிரஸ் ஆகட்டும், விசிகாவாகட்டும், விசிகாவாகட்டும், யாராக இருக்கட்டும் பேசுவார்களை தவிர ஒன்று சேர்ந்து விடுவார்கள் கடைசியில். அது பாஜகவுடைய பயமுறுத்தல் மூலமாக பாஜகவை வைத்து வைத்து பூதம் காண்பித்து இந்துத்துவா வளர்ந்து விடும் தமிழகத்தில் என்று. ஆனால் இந்த முருகன் மாநாட்டிற்கு பிறகு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு யோகி ஆதித்யநாத் சென்னைக்கு வந்த பிறகு இருக்கக்கூடிய நிலைமைகளை எல்லாம் பார்த்தால் கண்டிப்பாக ஒரு ஒரு மாற்றங்கள் தமிழகத்தில் வர இருக்கிறது என்பதுதான் அறிகுறியாக இருக்கிறது. போதாத வரைக்கும் பாருங்க, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்த்து வந்த பிறகு பல மாற்றங்கள் தமிழக அரசியலில் வந்து இருக்கிறது. நேற்று இன்று கூட சில முக்கியமான வழக்குகளில் மத்திய அரசு ஏன் சாஃப்டாக இருக்கிறது, மெத்தனமாக திமுகவிடம் இருக்கிறது. உதாரணத்திற்கு உதயநிதியுடைய இரண்டு ஆப்த நண்பர்கள் விக்ரம், ஆகாஷ் பாஸ்கரன் போன்றவர்களுடைய லேப்டாப்பு, அப்புறமா வந்து சீல் வைக்கப்பட்ட அந்த இடங்களை எல்லாம் திறந்து விட சொல்லி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை சுப்ரீம் கோர்ட், அது சென்னை ஹைகோர்ட்டில் சொல்லிவிட்டார்கள். இதெல்லாம் வைத்து பார்த்தால் என்ன நடக்கிறது, எதுவாக போக போகிறது, திரைமறைவில் பல சம்பவங்கள் நடக்கிறது. எது இருப்பினும் ஒரு ஃபுல் ஸ்டாப்புக்கு வந்துடலாம், கமா போடவே வேணாங்க சிவா. அந்த ஃபுல் ஸ்டாப் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியிலிருந்து ஆட்சி மன்றத்திலிருந்து தூக்கி எறியப்படும்.
சார், இப்போ ஹைகோர்ட்டுடைய அறிவுறுத்தலை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ஜூஜு போன்றவர்களுடைய சீல் வைக்கப்பட்ட பகுதிகளை விட்டு கொடுக்க சொன்ன அடிப்படையில பார்க்கும்போது இது இடிக்கு ஒரு பின்னடைவு அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
பின்னடைவு என்று சொல்ல முடியாது. அவர்கள் ஏற்கனவே குறி சொல்லி இருக்கிற மாதிரி இடி, அதற்காகத்தானே இடி வழக்கறிஞர் ஆக எஸ் வி ராஜு என்பவர் டெல்லியிலிருந்து பறந்து வந்து டெல்லியில் டெல்லியினுடைய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய எண்ணங்களை சென்னை உயர் நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். ஆக மொத்தம் தாங்கள் கூறியது மாதிரி இடிபி பின்னடைவு என்று சொல்ல முடியாது. அவர்கள் இது முன்னேறுவதற்கான ஒரு தளங்களாக இருக்கும்.
இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை பொறுத்த வரைக்கும் பிளவுபடுத்தக்கூடிய மாநாடு. யோகி ஆதித்யநாத்துக்கும் பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அமைச்சர் சேகர் பாபு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அமைச்சர் சேகர் பாபு அதிகமாக பேசக்கூடியவர். அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு செல்வாக்கு மு க ஸ்டாலின் முதலமைச்சரிடம் மிக மிக அதிகம். இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக முருகன் மாநாடு தாக்கக்கூடிய ஒரு ஒரு நிர்பந்தம் ஏற்படுத்தக்கூடிய நிர்பந்தம் இந்து மக்களிடையே அதிகமாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் இந்து மகாநாட்டை பற்றி மிகவும் பயந்து போயிருக்கிறார்கள் என்று தான் தெரிகிறது. அதன் மூலமாகத்தான் சேகர் பாபுனுடைய அதிகமாக பேசுவது இப்படி பிரதிபலிக்கிறது. சிவா, சேகர் பாபுவை யாரும் பொருட்படுத்துவது கிடையாது.
சார், இந்த முருக பக்தர்கள் மாநாடு மாநாட்டுக்கான எதிர்பார்ப்பு அதிகமாகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் tirupparangunram சென்று முருகனை தரிசிச்சிருக்காங்க. உடனே அங்க இருக்கக்கூடிய சிக்கந்தர் மலையில இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கும் சென்றிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
எப்பொழுதுமே தமிழக அரசியலில் கபட நாடகம் ஆடக்கூடியவர் விசிக தலைவர் திருமாவளவன். கமலஹாசன் கட்சி ஆரம்பித்தவுடன் மக்கள் நீதி மன்றம் என்றவுடன் திமுகவிலிருந்து விலகி இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ராகுல் காந்தியுடன் போட்டியிட வேண்டும் என்று நினைத்தார். தமிழக அரசியலுக்கு எதிராக செயல்படக்கூடியவர் திருமாவளவன். எட்டாயிரம் ஓட்டில் தான் ஜெயிச்சாரே தவிர அவருக்கு இருந்த ஒரு வாக்கு வித்தியாசம் குறைந்து கொண்டே வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் அது தோல்வியுற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த பின்னணியில் பார்த்தால் விசிகா செய்வது ஒரு அரசியலை செய்கிறார். எப்படி மாயாவதி உத்தரப்பிரதேசத்தில் அந்த தலித்துகளை வைத்துக் கொண்டு ஓட்டு வங்கி செய்து அந்த தலித் ஓட்டு வங்கி சுருங்கிய பிறகு மாயாவதி காணாமல் போனாரோ உத்தரப்பிரதேச அரசியலிலிருந்து, அது போன்று தமிழகத்தில் பார்த்து கொண்டே இருங்கள், திருமாவளவனுடைய கபடம் நாடகம் வெளிச்சத்திற்கு வந்துவிடும். ஆம்ஸ்டர்டாம் ஆம்ஸ்டர்டாம் மனை அது மறைவுக்கு கொலைக்கு பிறகு ஏன் விடுதலை சிறுத்தைகள் வாய் மூடி விட்டன? அதை கேட்க வேண்டாமா? யாரோ சிக்கந்தர் மலைக்கு போயிட்டு வரட்டாமே. காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கண்டிப்பாக சொல்லுகிறார், ஆம்ஸ்டர்டாம் வழக்கில் ஒரு திருப்பம் வருமலாம் என்று சொல்லி. அந்த திருப்பம் எப்ப வரப்போகுது? அந்த கொலை பண்ணி ஆறு ஏழு மாசம் ஆயிடுச்சுங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறார் திருமாவளவன்? சிக்கந்தர் மலைக்கு போயிட்டு இந்து முஸ்லிம் ஒற்றுமையை காண்பிக்கிறேன் என்று சொன்னாலும் அது திமுகவிற்கு தூண்டுதல் பேர் தான் சென்றால் என்று சில விடுதலை சிறுத்தை கட்சி எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் கூட சொல்லுகிறார்கள் டெல்லியில்.
சார், அந்த கீழடி ஆய்வு குறித்து பிரதமர் மோடி அவர்கள் ஒரு ட்வீட்டு கூட போடல, ஒரு கருத்து கூட தெரிவிக்கல. தமிழுக்கும் தமிழகத்துக்கும் எதிராக மோடி அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிற கருத்துக்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன் வச்சிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
தவறான கருத்து, தவறான கருத்து. கீழடி என்பது பற்பல ஆய்வாளர்களிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள். கீழடி என்பதனாலே இப்ப பாருங்க, தமிழ் இலக்கியத்தில் இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டது என்றார். அதுக்காக பிரைம் மினிஸ்டர் ட்வீட் போடுறோமா? மு க ஸ்டாலின் ட்வீட் போடுறாரா? பாகிஸ்தான்ல வந்து நம்ம அதாவது பாலஸ்தீனுக்கும் ஈரானுக்கும் சண்டையெல்லாம் வந்தா ட்வீட் போடுறாரு. அதே மாதிரி தீபாவளியினுடைய விநாயகர் சதுர்த்தியினுடைய தமிழருக்கு இந்து பண்டிகைகளுக்கு ஏன் ட்வீட் போடவில்லை அவர் என்று தான் பாஜகவினர் கேட்பதில் அர்த்தம் இருக்கிறது. இருப்பினும் பிரதமர் எல்லாத்துக்குமே ட்வீட் போட வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் பாஜகவுடைய கருத்து.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி sir.
Thank you, thank you.